Welcome to Deepa's Hub.
உங்களுக்கு சளி இருமல் அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி தூதுவளை ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சளி இருமல் குறையிறது உங்களுக்கே தெரிய வரும். இந்த தூதுவளை இலை நான் கடையில் தான் வாங்கினேன். இது ரொம்ப முள்ளாக இருக்கும், அதனால் பார்த்து இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரசத்துக்கு தேவையான மிளகு ஜீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்து பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் தூதுவளை இலை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட 2 தக்காளியை பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மிளகு ஜீரகம் 1/4 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அது கூட உப்பும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த ரசம் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதெல்லாம் பொரிஞ்சு வரும்போது 2 காஞ்ச மிளகா, தட்டி வச்ச பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரசத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து கொதிக்க விடுங்க. இந்த ரசம் கொஞ்சம் கொதிக்கணும். அதனால் கொதி வந்ததும் அதை ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. தூதுவளை ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.